இந்த சமூகத்துல கல்வியில சிறந்து வரோம், டெக்னாலஜி உயருதுங்கிறாங்க, வளர்ச்சிங்கிறாங்க, ஏதேதோ பேசுறப்ப இந்த அளவுக்கு ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த மாதிரியான ஒரு மனித தன்மையே கிடையாது. இது சரி, அவங்க அறிவாளியா இருக்க வேண்டாம், அவங்க சாதிக்க வேண்டாம், உயிரோட இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை தான் இந்த சம்பவம் உருவாக்கி இருக்கு. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு கண்டிப்பாக அதிகாரத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் ஆளுகிற அரசும் இதெல்லாமே காரணம் தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச இதே விஐபி வீட்டு குழந்தையாக இருந்தா இன்னும் துரிதமா செயல்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதான். வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கணும். வித்தியாசமான தண்டனையாகவும் அரபு நாடுகள்ல இருக்க மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற லிஸ்ட்ல இந்த ரெண்டு மாநிலமும் முதலிடமும் இரண்டாம் இடமுமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அப்ப உங்களோட படிப்பு எதுக்கு, என்ன மண்ணாங்கட்டிக்கு? மிகப்பெரிய கல்லூரி வளாகங்களுக்கு வெளியில கூட விற்பனையை தடை செய்ய முடியலைங்கிறாங்க. அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டிய வேலை அரசாங்கம் முன்னெடுக்கல. ஏன் முன்னெடுக்கலைன்னா இதுல வரக்கூடிய கள்ள வருமானத்தை வச்சுதான் கட்சி நடத்துறாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி ராஜேஷ்வரி பிரியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா மேடம்?
நல்லா இருக்கேன்.
பாண்டிச்சேரி முத்தியாலுப்பேட்டையில் ஆர்த்தி என்கிற 9 வயது ஒரு பெண் குழந்தையை 2 கயவர்கள் சித்திரவதை பண்ணி இன்னைக்கு கொலை சம்பவத்துக்கே போயிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுவதும் இது பெரிய சர்ச்சைக்குரிய பேச்சா போயிட்டு இருக்கு. எங்கேயோ வட மாநிலத்தில் ஒரு இடத்துல சம்பவம் நடந்தாவே நம்மளால பொறுக்க முடியாது. இன்னைக்கு பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொதுவா சமூக அநீதிக்காக குரல் கொடுக்கிற நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் ஒரு பெண் குழந்தை பெற்ற தாயாக இருக்கும்போது மனசு ரொம்ப கலங்குது. இந்த மாதிரியான நிகழ்வு அந்த குழந்தை அறியாத ஒரு பருவத்துல தான் மரணிக்க போறதோ அல்லது தனக்கு நடக்கிற கொடுமைகளையோ எதை பற்றியுமே ஒரு தெரியாத வயசுல அந்த அந்த நேரம், அந்த மரணித்த நேரம் அப்படிங்கிறத ஒரு மாதிரி நினைச்சு பார்த்தா அப்படியே இருதயமே நொறுங்கிடும் போல ஒரு வேதனை கலந்த ஒரு நிகழ்வா பாக்குறோம். இது இப்படிப்பட்ட ஒரு சமூகம் ஏன் உருவானுச்சு? இந்த சமூகத்துல கல்வியில சிறந்து வரோம், டெக்னாலஜி உயருதுங்கிறாங்க, வளர்ச்சிங்கிறாங்க, ஏதேதோ பேசுறப்ப இந்த அளவுக்கு ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த மாதிரியான ஒரு மனித தன்மையே கிடையாது. இது கொடூர அந்த வார்த்தையெல்லாம் மீறி நம்ம வேற என்ன வார்த்தையினே அகராதியில தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது.
தேட வேண்டியா இருக்கு.
ஏன்னா அந்த பிஞ்சு குழந்தையோட முகத்தையோ உடலையோ பார்க்கும்போது அங்க யாருக்குமே எந்த விதமான வேற எண்ணமுமே வர வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைகிட்டே வருது அப்படின்னா அவர்களை என்ன வார்த்தை சொல்லி திட்டுவது, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது, இதெல்லாமே எங்களுக்கு உச்சபட்சமாக மக்கள்ல ஒருத்தரா சொல்றேன். மக்கள் சொன்ன மாதிரி எங்கள்கிட்ட கொடுங்க நாங்க சுட்டு கொன்னுடுறோம், எங்கள்கிட்ட கொடுங்க நாங்க அடிச்சு உதைக்கணும் அப்படின்லாம் அந்த இடத்துல மக்கள் போராட்டம் செய்தார்கள்ல. அது வந்து 100% எல்லாரோட உணர்வாகவும் இருக்கு. பெற்றோர்கள் எல்லாருடைய தாய் தந்தையர் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து பெண் குழந்தை பாண்டிச்சேரிங்கிறத நம்ம பிரிச்சு வச்சு பார்க்க வேணாம். பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
வித்தியாசம் கிடையாது.
அதனால போதை பழக்கங்களா இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஒன்றும் வேற வேறன்னு சொல்ல முடியாது. அங்க என்ன கலாச்சாரமோ அதே கலாச்சாரம் தமிழ்நாட்டிலயுமே இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது, பெற்றோர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்திருக்கு. பெண் பிள்ளைகளை எப்படி இனிமே வளர்க்க போறோம், அவங்கள பள்ளிக்கு எப்படி அனுப்புறது, ஒரு டியூஷன் எப்படி அனுப்புறது, ஒரு வெளியிலேயே அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருந்தா இல்ல எப்போதுமே அவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒருத்தர் இருக்க முடியுமா? அந்த மாதிரி பாதுகாப்பாவே இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லி அவங்களோட நாலேஜ் எப்படி இம்ப்ரூவ் ஆகும்? ஒரு மாதிரி எதை எப்படி சிந்திக்கிறது, என்ன நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதே எங்களால நினைச்சு பார்க்க முடியல. சரி, அவங்க அறிவாளியா இருக்க வேண்டாம், அவங்க சாதிக்க வேண்டாம், உயிரோட இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை தான் இந்த சம்பவம் உருவாக்கி இருக்கு. எங்க பிள்ளைகளை உயிரோட, ஒரு பெண் பிள்ளைகளை உயிரோட இருந்தா போதுங்கிற ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு பெற்றோர்கள்லாம் உள்ளாக்கப்பட்டிருக்கோம். அப்படிங்கும் போது இதை எப்படி வேற வேற வார்த்தையில சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உச்சக்கட்ட கோபம் வருது. இன்னைக்கு வந்து சமூகத்துல இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு கண்டிப்பாக அதிகாரத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் ஆளுகிற அரசும் இதெல்லாமே காரணம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு, பல இளைஞர்கள் பயன்படுத்தி இருக்காங்கிறது நிதர்சனமா பல நாட்களாக பல மாதங்களாக நடந்திருக்கு. அதை வந்து ஏன் கண்டிக்கல, அந்த இடத்தை ஏன் அவங்க வந்து இதுக்காக பயன்படுத்தக்கூடாது, இங்க குடியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லணுமா இல்லையா? இங்க விஐபிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்க தவறுது இந்த அரசு. அது ஒரு வேதனையான ஒன்று.
இல்ல
பொருளாதார அடிப்படையில நீங்க பாதுகாப்போம் பந்தபஸ்ஸோ இது கொடுக்கறதுல நீங்க கவனம் செலுத்துறீங்களே தவிர எல்லா உயிரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற இடத்துலயே இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இதோட வெளிப்பாடு.
இல்ல 2ஆம் தேதியே கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் இத்தனை நாள் கழிச்சு தான் ஒரு இறப்புங்கிற சம்பவமே வெளில வந்திருக்கு. அப்ப காவல்துறை மெத்தன போக்கா இருந்துச்சா மேடம்?
அது காவல்துறையிடம் எத்தனை போகுதா? நான் குறிப்பிட்டது எப்படின்னா, எப்ப வந்து அந்த இடத்துல போதைப் பொருள் புழக்கம் இருக்குன்னு தெரியுதோ அதை தடுத்திருக்கணும். அது நம்பர் 1. அடுத்தது குழந்தை காணாம போயிடுச்சு அப்படிங்கும் போதே இவங்க வேகமாக கேமராவெல்லாம் எப்ப ஆய்வு செய்தார்கள்னா ஒரு நாள் 2 நாள் கழிச்சுதான் ஆய்வு பண்ணியிருக்காங்களா அது என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த மருத்துவ விளக்கம் இது நடந்த சம்பவம் குறித்த ஒரு முழுமையான தகவல் இன்னும் நமக்கு கிடைக்கப்பெறல. இதுல 2 பேரு
ரெண்டாவது சிசிடிவி கேமராலே பாத்தீங்கன்னா அந்த சரௌண்டிங் விட்டு அந்த குழந்தை போகல.
ஆமா, அதை உறுதி செஞ்சுட்டாங்க. அதை உறுதி செய்திருக்கிறதா செய்திகள் பார்க்கும். அந்த இடத்த விட்டு போக வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த இடத்துக்குள்ளேதான் அந்த குழந்தைக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச இதே விஐபி வீட்டு குழந்தையாக இருந்தா இன்னும் துரிதமா செயல்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதான்.
கண்டிப்பா அன்னைக்கே கண்டுபிடிச்சிருப்பாங்க.
அன்னைக்கே கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, அதுல அதிக கவனம் செலுத்தி இருப்பாங்களோ, இன்னும் படைய ஃபோர்ஸ் அதிகப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து எண்ணமாக தான் இருக்கு எனக்கு. இது இன்றையோட இந்த ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது எங்க இருக்கக்கூடாதோ அங்க இருக்கு. நம்ம ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது காவல்துறையிட்ட இருக்கக்கூடாது, ஆளுகிற அரசுகிட்ட இருக்கக்கூடாது, அதிகாரிகள்கிட்ட இருக்கக்கூடாது, அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடாது, அரசு சார்ந்த எந்த இடத்துலயுமே அது இருக்கக்கூடாது. ஆனா இங்க நீங்க அரசு மருத்துவமனைக்கு போங்க, அங்க கொடுக்கக்கூடிய மரியாதைங்கிறது, மரியாதைன்னா என்னன்னே தெரியாதுங்க. அங்க அவர்கள் நடத்தக்கூடிய விதமாக இருக்கட்டும், ஏழைகள் அப்படின்னாவே அவங்கள மரியாதை குறைவா நடத்தலாம், அது அதன் அடிப்படையில தான் இயங்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தான் நம்ம மாற்றம் வேணும்னு சொல்லி இப்ப அரசியல் கட்சியெல்லாம் தொடங்கியிருக்கோம்னா, நம்ம சமமான பார்க்கணும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இங்க நடத்தும் விதமே வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்ம மக்களுக்கு உணர்த்தணும்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
இல்ல, அந்த கருணாஸ்ங்கிற கயவனை வந்து வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த குழந்தை கத்த ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் அடிச்சு கொன்னான் அப்படின்னா அவரு அந்த வாக்குமூலத்தை சொல்லியிருக்காங்க மேடம்.
நான் அதை பத்தி பேசினா எனக்கு கண்ணீரே வந்துடும். அதாவது அப்புறம் பிஞ்சு குழந்தை கத்தாம என்ன, அது உயிரோட இருக்கும் போது அந்த குழந்தையால அதிகபட்சம் அதோட ஆயுதம் அப்படிங்கிறது அதோட குரல் மட்டும்தான். அந்த குரலை மட்டும்தானே எழுப்ப முடியும். அந்த குழந்தையால அந்த பலம் பொருந்திய மிருகங்களை தடுத்து நிறுத்த முடியுமா, அல்லது அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இல்ல அடிக்க முடியுமா, உதைக்க முடியுமா, தப்பித்து வர முடியுமா? எதுவுமே முடியாது. அதால இது என்ன முடியும்? ஒன்னே ஒண்ணு, அதோட குரலை ஓங்கி ஒலிக்கலாம், காப்பாத்துங்கன்னு கத்தலாம், விட்டுருங்கன்னு கத்தலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில அழுகலாம். அந்த குரல் மட்டும்தானே. அந்த குரலை கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக இவனுங்க கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சொல்லவே முடியாது. இந்த இதை பற்றி பேசினா நமக்கு மனசுதான் வலிக்கிற மாதிரி இருக்கு. வேதனை கலந்த ஒன்று. அந்த கயவர்களை வந்து மக்கள் சொல்ற மாதிரி வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கணும். வித்தியாசமான தண்டனையாகவும் அரபு நாடுகள்ல இருக்க மாதிரி ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மனசுல அளவுல அப்பா இப்படிதான்டா இந்த மாதிரி பண்ணா இப்படிதான் சாவானுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டுட்டு வரணும். இது மாதிரி தெரியாம பல தவறுகள் பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை அந்த குழந்தைகள் வந்து மரணத்தை தழுவாம இருக்கலாம், ஆனா இந்த இம்சைக்கு ஆளாக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா மேடம்.
இந்த மாதிரியான தொடர்ச்சியாக இந்த மாதிரியான இம்சைகளுக்கு இன்றளவிலும் நிறைய அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது.
தொடர்ச்சியா
ஏன்னா இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து ஒரு பக்கம் அதிகமானதுனால இது மாதிரியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது மரணத்தை தழுவாததுனால செய்தியாக்கப்படலை. அந்த குழந்தைகளுக்கு வெளியில சொல்லணுங்கிறதும் அவங்களுக்கு தெரியல. இப்ப கூட செங்கல்பட்டுல ஒரு பள்ளியில LKG படிக்கிற மாணவியே 2 ஆசிரியர்கள் பாலியல் துன்புறுத்தல் செஞ்சாங்கிற செய்தியெல்லாம் பார்க்கும்போது, அப்ப பள்ளிக்கும் அனுப்ப முடியாது, வெளியிலையும் அனுப்ப முடியாது, விளையாடவும் போக முடியாது. பெண் குழந்தைகள் என்ன பண்ணலாம்?
இதை நோக்கி எல்லாருமே கேள்வி எழுப்பி ஒரு பெரிய ஒரு புரட்சியே இங்க பண்ணணும். அந்த புரட்சி வெடிச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது தமிழ்நாட்டுல இப்ப நடந்த சம்பவம் தானே. நேற்றுல இருந்து பெற்றோர்கள் வந்து ஏன் வந்து இவங்க மேல புகார் கொடுத்தும் ஏன் நீங்க இன்னும் நீங்க கன்சிடர் பண்ணலன்னு சொல்லி பள்ளியை எதிர்த்து, பள்ளியை நிர்வாகத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு குழந்தை உண்மையை சொல்லும் போது இவங்கதான் குற்றம் செய்தார்கள்னு தெரியும் போது கூட அதற்கு கூட துரிதமாக நடவடிக்கை காவல்துறையும் எடுக்கல, அந்த பர்டிகுலர் ஸ்கூலும் எடுக்கல அப்படின்னா யாருக்கு இவங்கெல்லாம் ஆதரவா இருக்காங்க? நம்ம வீட்டு பிள்ளைக்கு நடந்தா ஒண்ணு, ஊரார் வீட்டு பிள்ளைக்கு நடந்தா ஒண்ணா? இதே சம்பவம் நம்ம வீட்டுல உள்ள பிள்ளைக்கு நடந்தா இது மாதிரி கடந்து போவீங்களா? இல்ல அமைதியா இருப்பீங்களா? மௌனம் காப்பீங்களா? ஒண்ணுமே சொல்ல முடியலங்க. மொத்தத்துல பெண் குழந்தைகளை பாத்துக்கிறது அப்படிங்கிற இடத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு பயம்தான். எப்பேற்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும் அந்த குழந்தைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீக்கான ஆளா மாறக்கூடிய நிலையில இருக்கும்.
இல்ல மேடம், இப்ப இந்த சம்பவம் மட்டும் கிடையாது, தொடர்ச்சியா வந்து இதே மாதிரி சம்பவங்கள் ஏன் சென்னையில அந்த போரூர் பக்கத்துல கூட இது மாதிரி சம்பவம் நடந்துச்சு. தொடர்ச்சியா இது மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
அதாவதுங்க, காலம் காலமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம வந்து இல்ல இன்னைக்குதான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
ஆனா அதை தாண்டி இப்ப குழந்தைகள் நடக்குது இல்ல மேடம்?
ஆமா, அதை தாண்டி குழந்தைகளுக்கு நடக்குதுன்னா அதுவும் நான் அடிக்கடி குறிப்பிடுவேன். கல்வியில வந்து முன்னாடி இருக்கக்கூடிய 2 மாநிலங்கள் கேரளாவும் தமிழ்நாடும். இங்கதான் அதிகமான குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற லிஸ்ட்ல இந்த 2 மாநிலமும் முதலிடமும் இரண்டாம் இடமுமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அப்ப உங்களோட படிப்பு எதுக்கு? என்ன மண்ணாங்கட்டிக்கு? படிப்புல சிறந்து விளங்கணும், கல்வியில முன்னாடி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வாழ்க்கையில ஒரு நம்ம எப்படி மனுஷனா வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதவாத ஒரு படிப்பா இது? நான் கேட்கிறேன். மனிதனாக வாழ்றதுக்கு தான் எல்லாமே, படிப்பா இருக்கட்டும், அவர்களுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், இது எல்லாமே எதற்கு பயன்பட போகுது? இந்த சமூகத்துல நம்மளால முடிஞ்ச நன்மைகளை செய்யணும். நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மனிதனாக பிறக்கிறோம், ஒரு முறை பிறக்கிறோம், பிறக்கும் போது நம்மளால சமூகத்துல ஏதாவது நல்லது செய்ய முடிஞ்சா செய்யணும், அட்லீஸ்ட் கெடுதல் செய்யாமனாச்சும் செத்து போகணும். இதுதான் ஒரு மனிதனுடைய ஒரு இலக்கணமா இருக்கணும். இதை தாண்டி நீங்க படிக்கிறீங்க, பெரிய லெவல்ல சம்பளம் வாங்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க, ஆனா இது மாதிரியான குழந்தைகளை வந்து சின்ன குழந்தைகளை ஒண்ணுமே எப்படிதான் சொல்றது இல்ல. சில இன்சிடென்ட்லாம் 9 மாத குழந்தை, 2 வயது குழந்தை, இதெல்லாமும் நடந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது அப்ப படிப்பு இதுக்கு பயன்படல. உங்களுக்கு வேற என்ன பண்ணனா நீங்க அடங்குவீங்கன்னா தண்டனை தான். நான் மறுபடியும் சொல்றேன், கடுமையான தண்டனை, காலம் தாழ்த்தக்கூடாது. காலம் தாழ்த்தாமல் கொடுக்கக்கூடிய தண்டனை தான் அவர்களுக்கு தீர்வா இருக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய மோசமான செயலை செஞ்சவங்களை நீங்க வந்து ஃபோரன்சிக்ல தெரிஞ்சிடும், தடய அறிவியல்ல வந்து இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிருது. அதன் பிறகும் நீங்க 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷங்கிறது எதற்கு எடுத்துக்கிறீங்க?
என்ன காரணம்? ஏன் அவர்களுக்கு சட்டத்துக்குள்ள உள்ள வாய்ப்புகளை எல்லாம் ஓட்டைகள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே இருந்து அவங்க ஏன் இந்த பூமியில இருக்கணும்னு நினைக்கிறோம்?
அதற்கு வாதாடத்துக்கு வக்கீல் வர்றாங்க,
அதுக்கு வாதாடுறதுக்கு வக்கீல் வர்றாங்க. இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரியில வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராக மாட்டோம்னு சொல்றாங்க. இதே வந்து விஐபி வீட்டு பிள்ளையாவோ அரசியல் இல்ல விஐபி வீட்டு பிள்ளையாவோ அரசியல்வாதியோட பிள்ளையாவோ இல்ல அதிகார படைத்தவர்கள் வீட்டு பிள்ளையாகவோ இந்த தவறை செய்திருந்தால், குற்றவாளியா இருந்திருந்தா இதே விஷயத்த ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் எல்லாருமே ஏற்றுப்பாங்களா?
ஸ்ரீமதி வழக்கா இருக்கட்டும்,
சொல்லுவாங்களா? சொன்னா நம்ம அப்பதானே அந்த மாற்றத்தை நோக்கி போக முடியும். அப்ப அந்த ஃபேக்டர் என்னவா இருக்குன்னா பணம்.
கண்டிப்பா
பணம் படைத்த குற்றவாளி பணம் படைத்தவராக இருந்தால் எல்லாருமே வாயை மூடிடுறாங்க. இந்த குற்றவாளி ஏழையா இருக்கும் போது எதிர்க்கிற மாதிரி குரல் கொடுக்குறீங்க. இந்த இடத்தை நம்ம அடிக்கோடிட்டு காட்டணும் மக்கள்கிட்ட. ஏன்னா மாற்றம் அப்பதானே வரும். ஒரு கண் துடைப்பா உடனே நம்ம ஆகா ஓஹோன்னு சொல்லி பாராட்டுறதுக்கு நம்ம ரெடியா இல்லைங்க. இதே தவிர எத்தனையோ பணக்கார வீட்டு பையனுங்க செஞ்சிட்டு இருக்காங்க, எத்தனையோ கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை நீங்க காவல் நிலையத்துல ஒரு வழக்காக கூட பதிவு செய்யறது இல்ல, எஃப்ஐஆர் கூட போட மாட்டீங்க. எவ்வளவு பேரம் பேசி பஞ்சாயத்து செய்து அவர்களை அனுப்பி வைக்கிறீங்கல்ல.
கூப்பிட்டு பேரம் பேச வேண்டியது
அப்ப அதெல்லாமே சமூகத்துல தொடர்ச்சியாக இது போன்ற செயல்கள் அதிகமாயிட்டே போறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது காவல்துறையினரும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களும் தான். நீங்க உங்க சாட்டையை சுழட்டுங்க சரியான விதத்துல. எவனா இருந்தாலும் இதுதான் தண்டனை, யாரா இருந்தாலும் இதுதான் தண்டனை. எங்க வீட்டு குழந்தைக்கு நடந்த மாதிரி நினைச்சு ஏன் செயல்பட மறுக்கிறீங்க? அந்த இடத்துல உங்க கட்சிக்காரங்களா இருந்தா பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அது போதை கடத்தலா இருந்தாலும் கட்சிக்காரனா இருந்தா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மறைமுக பாதுகாப்புக்கு தயாராகிறீங்க. இப்ப என்ன குற்றம் செய்தாலும் அரசியல் கட்சியில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து பயன்படுத்திக்க முயற்சிக்கிறாங்க. அது இல்லாத குற்றவாளிகள், இது மாதிரி எளியவர்களா இருக்க குற்றவாளிகளை நீங்க நாங்க யாருமே ஆதரவுக்கு வரமாட்டோம் அந்த மாதிரி குரல் எழுப்புறாங்க. அந்த இடமும் தவறான. அதையெல்லாம் நம்ம சரி செஞ்சாதான் இந்த குழந்தைங்களை எல்லாம் காப்பாற்ற முடியும். இன்னும் பல இன்சிடென்ட் நிறைய இருக்கு. பேப்பர்ல படிச்ச நிகழ்வுகளே சொல்லிக்கிட்டே போகலாம் குழந்தைகள் குறித்து.
இல்ல மேடம். இது மாதிரி இந்த போதை சம்பவத்துல ஈடுபடுற இளைஞர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வயசுக்குள்ளதான் ஈடுபடுறாங்க. சோ அவங்களுக்கு தெரியாதா? ஏன் அது ஒரு குழந்தை, அந்த குழந்தைய அப்படி பண்ணா அப்படி அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாதா?
இல்லைங்க, அது தன்னை மறந்த நிலை தானேங்க. அந்த போதையிலே வந்து இந்த கஞ்சா இன்னும் மற்ற போதைப் பொருட்கள்லாம் சொல்றாங்க. இன்னும் அதீதமான போதையை கொடுக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு. எல்லாமே இங்க புழங்குது. எல்லா போதைப் பொருளும் இங்க புழங்கும் போது அவன் தன் நிலையிலே இல்லை. தன்னோட நிலையில தன்னுடைய மைண்டு, அந்த செயல்பாடுகள் இது எதுவுமே அவனுக்கு இல்லாம அவன் போதையில இருக்கான்.
இல்ல மேடம், அந்த பொண்ணை ரோட்ல விளையாண்டு இருக்கும் போது அந்த பொண்ணை நைஸா பேசி மேல கூட்டி போறான்ல, அப்பெல்லாம் நான் நைஸா பேசுறேன், ஆனா தப்பு பண்ணப்போ தெரியலையா மேடம்?
அந்த முதியவர் தான் கூட்டிட்டு போனதா சொல்றாங்க. அந்த 54 வயசா மரியாதை அவனுக்கெல்லாம் கொடுக்க கூடாது.
விவேகானந்தன் பேரு.
ஆமா, அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க கூடாது. அந்த நபர் தான் அழைச்சிட்டு போனதா சொல்றாங்க. இந்த இளைஞர்களும் என்னன்னா, அவர்கள் தேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல போதையும் அந்த எண்ண ஓட்டமும் என்ன பண்ணணும்னு தெரியலங்க. அது அந்த இடத்துல தன்னை மறந்து செய்தாலும் தவறு தவறு தான். இது மாதிரி ஒரு கொடூரம், ஒரு உயிரை என்னமோ நம்ம திருப்பி எடுத்துட்டு வர முடியாது அப்படிங்கிற இடம் வந்து மோசமா தான் இருக்கு. நான் என்னன்னா ரெண்டு பக்கமுமே யோசிக்கிறேங்க. அந்த 19 வயசு இளைஞனா இருந்தாலும் அந்த அவங்களோட தாய் இருக்காங்கல்ல, அவங்க கண்ணு முன்னாடியே ஒருத்த வந்து அந்த பையன் 10 வயசுல இருந்து போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கான். அந்த தகவலையும் நம்ம பெறுறோம். அப்ப 10 வயசுல இருந்து ஒரு குழந்தை போதைக்கு அடிமையானதை தடுக்க முடியல, அவன் இந்த மாதிரி குற்றவாளியா மாறினதை தடுக்க முடியல, அந்த தாயாலையும் முடியல, சமூகத்தாலையும் முடியல. அப்ப இந்த இடத்துல எல்லா பிரச்சனைகளையுமே முடிச்சு போட்டுதான் நம்ம பார்க்கணும். எந்த
இல்ல மேடம், இப்ப இந்த இவ்வளவு போதைப் பொருள் இப்ப புழக்கத்துல இருக்கும்போது இது காவல்துறைக்கு தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி நடந்துக்கிறாங்களா?
கண்டிப்பா தெரியுங்க. நாம வந்து மறைச்சு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்ல எந்தெந்த இடத்துல என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குது, அதை எப்படி பயன்படுத்துறாங்க, அது எந்த ஏஜ் குரூப்ல உள்ளவங்க வாங்குறாங்க. இப்ப சில போதைப் பொருள் வந்து 14-15 வயசுக்கு, சில போதைப் பொருள் 16-17க்கு, சில போதைப் பொருள் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு, இப்படி பிரிச்சு பிரிச்சு மிகப்பெரிய கல்லூரி வளாகங்களுக்கு வெளியில கூட விற்பனையை தடை செய்ய முடியலைங்கிறாங்க. புகழ்பெற்ற பல கல்வி வளாகங்களுக்கு வெளியுமே போதைப் பொருள் புழக்கம் இருக்கு, மாணவர்கள் அடிமையாகிறாங்க, அதான் அவர்களை தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒன்றா இருக்கு. ஆனா அதெல்லாம் கதை. தடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக காவல்துறையால தடுக்க முடியும். நமக்கு என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு லிங்க் வச்சிருக்காங்க. நான் எப்போதுமே எல்லா காவல்துறையினரையும் சொல்லல, யார் ஒருவர் இந்த மாதிரியான குற்றத்துக்கு துணை போகக்கூடிய காவலர்களா இருக்காங்களோ அவர்களை மட்டும்தான் நான் பேசுறேன். நேர்மையா இருக்கக்கூடியவர்களுக்கு இது பொருந்தாது. நீங்க அந்த இடத்துல இவங்கதான் பண்றாங்க, இந்த நபர் தான் இங்க விற்பனை செய்யறாருன்னு தெரிஞ்சு அவருக்கும் உங்களுக்கும் ஒரு டீல் பேசிட்டு ஒரு மாமூலை வாங்கிட்டு எனக்கு இது கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு யார் வீட்டு பிள்ளைங்களோ தானே நாசமா போறாங்கன்ட்டு அந்த துறை சார்ந்தவர்கள் இருக்காங்க பாருங்க. இதை விட ஒரு பாவம், பெரிய பாவமே இருக்க முடியாதுங்க. நீங்க எப்படிதான் அந்த பணத்தை நீங்க வந்து என்ன எப்படி அனுபவிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. மகா பாவங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே சொல்றேன், எல்லா இடத்துலயுமே பல தவறுகளுக்கு காரணமாக அமைவது வந்து இந்த மாமூல் கல்ச்சர் தானே. இன்னைக்கு டாஸ்மாகே பாக்குறோம், 24 மணி நேரமும் மது கிடைக்குது. அந்த மதுவை எப்படி குடிக்கிறாங்க? தெருவுல உட்காந்து குடிக்கிறாங்க. அங்கேயும் பள்ளி மாணவ மாணவிகள் போறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நடந்து போறாங்க. அவங்க தெரு குடியிருக்கிற இடத்துல வந்து நடந்து போக முடியல, அந்த இடத்துல குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. குடி மட்டும் கிடையாது, பிற போதைப் பொருட்களையும் சேர்த்து பயன்படுத்துறாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு மரணமோ ஒரு சம்பவமோ இது மாதிரி கொடுமையான சம்பவமோ நடக்கும் போது இது குறித்து நம்ம பேசுறோம்.
விஷயம் பெருசா போகுது.
அதுக்கப்புறம் நம்ம கவனம் செலுத்துறது இல்லை. நாமெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நம்ம அனுதினமும் இவர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த மாதிரி இந்த குடியிருப்பு பகுதிகளில் இருக்க மதுக்கடையை மூடுங்க. இப்ப திருத்துறைப்பூண்டியில பேருந்து நிலையத்துல 2 மதுக்கடை இருந்தது, அதுக்கு போய் நான் போராடிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு மதுக்கடை பார் லைசன்ஸ் இல்லாம பேருந்து நிலையத்துக்குள்ள, ஏன்னா எல்லா பள்ளி மாணவிகள் கல்லூரி மாணவிகளும் அங்கதான் வந்து நிக்கிறாங்க. ஒரு 2-3 அடி வித்தியாசத்திலேயே இங்க குடிக்கிறாங்க, அங்க ஸ்டூடெண்ட்ஸ் நிக்கிறாங்க. அப்ப இதை வந்து முன்கூட்டியே போராடி எந்தெந்த இடத்துல குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் இடைஞ்சலா இருக்குன்னா அந்த இடத்தையெல்லாம் மக்கள் கண்டுபிடிச்சு போராட்டம் பண்ணணும். இது வந்து அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டிய வேலை. அரசாங்கம் முன்னெடுக்கல. ஏன் முன்னெடுக்கலைன்னா இதுல வரக்கூடிய கள்ள வருமானத்தை வச்சுதான் கட்சி நடத்துறாங்க, அரசியல் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ரெண்டுமே தேவை. இந்த சமூகத்துல போதையால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருந்தாதான் இவர்களால அதை வாக்கு வங்கி அரசியலுக்கு பயன்படுத்தி பணம் கொடுத்து, குவார்டர் கொடுத்து, பிரியாணி கொடுத்து, கூட்டம் கூட்டி ஒரு அரசியலை நடத்தி அந்த வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். அப்ப அந்த இடத்துல அந்த மக்களும் தேவை, அந்த மக்கள் மூலமாக வரக்கூடிய கள்ள பணமும் தேவை, இந்த வருமானமும் தேவை, மக்களும் தேவை.
வருமானமும் தேவை.
இதுதான் இந்த அரசியலை இயக்கும் அப்படிங்கறத அவங்க ஆழமா நம்புறாங்க, அதுபடி இயங்குறாங்க. இங்கு தமிழ்நாட்டுல நிறைய குடும்பங்கள் சந்தி சிரிச்சு போய் விதவைகளாக மாறி குழந்தை குட்டியெல்லாம் நடு ரோட்ல நின்று பள்ளி படிப்பு கூட படிக்க முடியாம வேலைக்கு போகக்கூடிய ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலையில பல குடும்பங்கள். இன்னொன்னு, இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாகவோ அல்லது பிரைவேட் பைனான்ஸ்லயோ இந்த பெண்கள்லாம் லோனை வாங்கிக்கிட்டு அந்த குழுவுக்கு கட்ட முடியல, அங்க கட்ட முடியல, இங்க கட்ட முடியலன்னு பல பெண்கள் தற்கொலை செய்து கொள்ள போறாங்க. பல பெண்கள் தவறான வழிக்கு ஆட்படுத்தப்படுறாங்க. இது மாதிரியான சூழ்நிலையை கண்டிப்பாக நம்ம மாத்தியே ஆகணுங்கிற எண்ணம் என்னை போன்றவருக்கு இருக்கு. இதற்கு என்ன செய்யறது? ஏன்னா இந்த பக்கம் நிற்கக்கூடியவர்கள் வந்து பணம் பொருந்தியவர்களாக, அதிகாரம் பொருந்தியவர்களாக இருக்கும்போது அந்த அதிகாரத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய மக்களின் கூட்டம் அது மாதிரி பல மடங்காக பெருகணும். அதற்கு மக்கள் தயாராகி வரணும். இப்ப என்னை போன்றவர்களோட எல்லாம் நீங்க வரணும். ஏன்னா வந்தாதான் உங்க குழந்தைங்க நல்லா இருக்கும், உங்க குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கும், அதற்கான எதிர்காலத்தை நம்ம உருவாக்க முடியும். இல்ல நாளைக்கு அவர் எனக்கு வந்து ஒரு நிகழ்ச்சின்னா ஒரு புடவை எடுத்து கொடுப்பாரு, இது மாதிரினா எனக்கு 1000 ரூபாய் பணம் கொடுப்பாரு, இதுக்கு வந்து எனக்கு இது கொடுப்பாங்க, இந்த கையேந்தி நிற்கக்கூடிய அரசியல் முறை இருக்கு பாருங்க. இதுதான் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசியலை உருவாக்குது.
இல்ல, இது காலங்காலமா மாற மாட்டேங்குது மேடம்.
மாத்திதான் ஆகணும்,
காட்சிகளும், அதாவது ஆட்சிகளும் மாறினாலும் காட்சிகளும் மாற மாட்டேங்குது.
அதுதாங்க உண்மை. இதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி எடுக்க தானே நாங்கெல்லாம் இப்ப புதிதாக வந்து அரசியல் கட்சி தொடங்க வேண்டிய நெசசிட்டி. இங்க என்ன தேவை இருக்கு அப்படின்னு கேட்டா இதுதான் தேவை. உங்களுக்கு தெரியாமலே உங்களை வைத்து அந்த குடும்பங்கள், அந்த அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய குடும்பங்கள் தங்களுடைய வாரிசுகளை வளர்த்து கொண்டு ஒரு பெரிய லெவல்ல பல்லாயிரம் வருஷம் அவங்க வாழலாம், அவங்க உங்களை வச்சு சேர்த்து வச்சிருக்க பணத்தை வச்சு. ஆனா நீங்க அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 500,000க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க கையேந்தி நின்னுக்கிட்டு அவர்களுக்கு வழிவகை செய்றீங்க. உங்க குடும்பம் நாசமா போகுது, போதை கடுமையா போகுது, குடி நோயாளிகளா மாறுறாங்க. காலையில இருந்து குடிக்கக்கூடிய நபர்கள் ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல. நீங்க வேணா வாங்க சர்வே எடுப்போம். ஒரு குடும்பத்துல, குடும்பம்னா ஒரு 7-8 பேரா வச்சுக்கோங்க. ஒரு அண்ணன் தம்பி, அண்ணன் வீட்டு குடும்பம், தம்பி வீட்டு குடும்பம், சித்தப்பா பெரியப்பா, இப்படி ஒரு குடும்பம்னு சொல்லுவோம்ல. அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு நபர் கண்டிப்பாக முழு நேர குடி நோயாளி.
இந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இதோட அடுத்த நிலை என்னவாக இருக்கும்? இது எங்க போக போகுது?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.